நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நாம் எதிர்பார்த்த மாதிரியே முத்துவுக்கு லைட்டாக சந்தேகம் வருது. ஸோ மொபைல் காணா போய் அடுத்த நாளே இந்த வீடியோ வெளியே வந்திருக்கு அப்படின்னா யாரோ திட்டம் போட்டு தான் இந்த ஃபோன் எடுத்திருக்காங்க அப்படின்றத கெஸ் பண்ணுறாரு. முத்துவுக்கு லைட்டாக சந்தேகம் இருக்குது. பட் அதை வந்து அப்படியே சொல்ல முடியாது இல்லையா? ஸோ சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ முத்துவும் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ சத்யாவை வந்து காப்பாற்றணும், அந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணும் பண்ணுறதுக்காக தான் இப்போது முத்து வந்து மீனா அழைச்சிக்கிட்டு தான் வீட்டுக்கு போகிறாரு. ஆனால் அங்கே ஏற்கனவே இந்த விஜயை பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருக்காங்க. ஆக்சுவலாக விஜயா வந்து இந்த அளவுக்கு பேசின பிறகும் மீனா வந்து எனக்கு அங்கே வரவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து வந்து நீ என்ன தப்பு பண்ண, நீ ஒன்றும் தப்பு பண்ணலையே, ஆனால் நீ எதுவும் பண்ணாத போதே அம்மா வந்து அப்படி கத்திட்டு இருப்பாங்க, இப்போது கையில் சுள்ளத்தோடு தான் ஆட போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து வந்து சரி பார்த்துக்கலாம், எதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மீனாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அப்போது இந்த விஜயா மீனாவை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. உன்னை தான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால நீ எதுக்காக வந்த அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. அதோட இந்த மனோஜும் இந்த விஜயாவுக்கு சப்போர்ட்டாக இந்த மீனா முத்துவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சண்டை போட்டிருக்காரு. விஜயாவும் பிடிவாதமாக இருக்காங்க. ஸோ என்கிட்ட வந்து திருடிட்டான், அந்த குடும்பத்தை நான் உள்ளே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக இருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஓரமாக சிரிச்சுட்டு இருக்காங்க. இப்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சத்யா தப்பு பண்ணியிருக்கான், அவனை தண்டிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது, ஆனால் மீனா இங்கேருந்து போகணும், அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போது அண்ணாமலை சொல்லிடுறாரு. இது விஜயாவுக்கு இன்னும் கோவத்தை அதிகமாக்குது. அந்த மீனா அங்கே இருந்தால் நான் இத்தனை வருஷமாக கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சண்டை போட்டுருக்காங்க. இப்போது முத்துவும் மீனாவும் திரும்ப வீட்டுக்கு வந்ததை பார்த்து இந்த ரோகிணி செம்மையாக ஷாக் ஆகிட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ என்னடா அது, இவங்க போயிட்டாங்க நினச்சோம், ஆனால் போகலையே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பட் இதில் என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சத்யா பண்ணது தப்பு தான். ஸோ அவன் திருடினது ஒரு ஒன்றரை லட்சம் திருடினா அது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லலை. இதே தப்பு தான் இந்த விஜயாவும் மனோஜும் வீட்டுக்குள்ளேயே பண்ணாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலரை லட்ச ரூபா மதிப்புள்ள நம்ம மீனாவோட நகையை இந்த மனோஜ்கிட்ட கொடுத்து அந்த மனோஜ் விற்று அதை பணமாக்கி அதை ஏமாற்றினான். ஸோ நினச்சி மீனா நினச்சிருந்தா அதையும் கொண்டு கேஸ் ஆக்கியிருக்கலாம், இதை அரெஸ்ட் பண்ண வச்சுருந்துருக்கலாம். ஸோ நாளைக்கு எபிசோடில் இந்த விஷயத்தை வந்து அண்ணாமலை சொல்லி காமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம், மீனா முத்துவும் வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்களா, சத்யாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றத.